Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிற முடிவில் தாங்க இருக்கேன். இன்றைக்கி வந்து சரி காலையிலே ஒரு வீடியோ போட்டுருவோம், ஷார்ட்ஸும் நம்மளால் எடுக்க முடியல. ஒரு சில நேரத்துலலாம் மைண்ட் அப்படியே அப்செட் ஆகிடுதுங்க எனக்கு, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஆயிடுது. அதனால தான் வந்து சரியாக வீடியோ போட முடியல. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து ரெஸ்ட்டுங்கிறது ஒன்று இருக்கணுங்க. நல்லா தூங்கணும். ஒரு மனுஷனாக இருந்தால் நல்லா தூங்கணும். டிப்ரெஷன் இருக்கக்கூடாது. அது ரெண்டுமே ரெண்டுமே வந்து நமக்கு தூக்கமும் நல்லா இருக்கணும், அதே போல் டிப்ரெஷனும் நமக்கு இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு எனக்கு வந்து தூக்கமும் இல்லை, டிப்ரெஷனும் வந்து ரொம்ப அதிகம். அதாவது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா டிப்ரெஷன் வந்து அதிகமாக இருக்குங்க. ஏன்னாக்கா வீட்டு வேலையெல்லாம் செய்யும்போது ரொம்ப டிப்ரெஷன் ஹெவியாக இருக்கும். எல்லா பெண்களுமே நீங்கள் எடுத்துக்கோங்க, ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேருக்கு வந்து டிப்ரெஷன் வந்து ஹெவியாக இருக்கும். வேலை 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 வேலைன்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸாகவே இருக்காது. அவங்களுக்கும் எல்லா ஆசாபாசங்களும் இருக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வீட்டில் சும்மா இருக்கிறாங்களா அப்படின்னாக்கா அது கிடையாது. வேலைக்கு போகிறவங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு அங்கே போயிடுறாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கும் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலுமே கொஞ்சம் அப்படியே இந்த வீட்டு வேலையை முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வேலைக்கு போகிறாங்க, வெளியில் வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அந்த வெளி உலகத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் டிப்ரெஷன் வந்து குறையும். ஓகே, இது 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 இந்தந்த வேலை அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து எல்லா வேலைகளையுமே வந்து சுருக்கிக்குவாங்க. இப்போ வீட்டுக்கு சமைக்கணும் அப்படின்னாக்கா அதை வந்து சிம்பிளாக செஞ்சுக்குவாங்க. வேலைக்கு போகிறதுனால ஈஸியாக எல்லாத்தையும் வந்து பண்ணிக்குவாங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த மாதிரி கிடையாது. எல்லா வேலைகளையுமே வந்து அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த பெண் மேலே தான் சுமத்துவாங்க. புரியுதுங்களா? நீ வீட்டில் தானே இருக்கிற, அதனால எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அதை வந்து அவங்கள சொல்லியும் வந்து குறை கிடையாதுங்க. அவங்க வந்து நம்ம மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை தான். இப்போது என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, இப்போ எங்கள் வீட்டில் எப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து நான் தாங்க. நான் இல்லை அப்படின்னாக்கா என் வீட்டில் வந்து ஒரு வேலை கூட நடக்காது, எல்லாமே நாசமாக போயிடுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடும். அப்படிதான் நான் இருக்கணுங்க என் வீட்டில். என்ன இருக்கோ இல்லையோ நான் இருக்கணும், அதுதான். நான் இல்லைன்னா ஒரு வேலை கூட அங்கே நடக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பையன் பொண்ணு வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா எல்லாருமே வந்து அம்மா இருக்கிறாங்க, எல்லாமே வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. இப்போ பையன் வெளியில் போகிறான் அப்படின்னாலும் அவனுக்கு என்னன்னாக்கா எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எல்லாத்தையுமே அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையில தான் வந்து அவன் போவான். இப்போ நம்ம பாட்டுக்கு என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்னா, நான் கடை வேலைகள் வீட்டு வேலைகள் எல்லாமே நான் பண்ணிட்டு இருப்பேன். பையன் என்ன பண்ணுவார்னா அங்கேருந்து கால் பண்ணுவார், மம்மி இந்த பொருள் எங்கே இருக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் மம்மி. மம்மி நான் செக் புக் எங்கே வச்சிட்டேன்னு தெரியல மம்மி, கொஞ்சம் அந்த செக் புக் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னுட்டு ஒவ்வொரு வேலைகளாக நமக்கு வந்து நம்ம ஒரு ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். சரி, இந்த வேலையை முடிச்சுட்டு இந்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணிக்கலாம், அடுத்தது இந்த ஒர்க்கை பார்ப்போம் அப்படின்னாக்கா அந்த செக் புக் வந்து அவன் எங்கே வச்சிருப்பான்னு தெரியாது. இன்னொன்று நான் என்னன்னாக்கா ஒரு பொருளை வந்து இப்போ எனக்கு இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எல்லாத்தையுமே பத்திரம் பண்ணுறேன் பத்திரம் பண்ணுறேன்னுட்டு பத்திரமா தான் வச்சுருப்பேன். அதை எங்கே வைக்கிறேங்கிறது வந்து எனக்கு தெரியல, மறந்துடுறேன். நான் வைக்கிற இடத்த வந்து மறந்துடுறேன். ஆனால் கண்டிப்பாக வீட்டில் தான் இருக்கும். என்னை மீறி வந்து எந்த பொருளும் வந்து போகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே போனாலுமே நான் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ஒரு பொருள் தொலைஞ்சு போகுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது எப்படி போணுச்சுங்கிறத வந்து நான் பார்ப்பேன். அது தொலைஞ்சு போகிறது அப்புறம், தொலைகிறதுங்கிறது செகண்டரி, புரியுதுங்களா? அது எப்படி நம்மளை மீறி போணுச்சு, யார் மூலியமாக போனது அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் மறுபடியும் அந்த மாதிரி நம்ம வீட்டிலேருந்து எந்த பொருளும் வந்து மிஸ் ஆகாமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். சரிங்களா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு லேடிஸ் வீட்டில் இருக்கிறாங்கன்னா எல்லா வேலையும் நீயே பார்த்துக்கோ அப்படின்வாங்க. வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன வேலை பார்க்குறீங்களோ வெளியில் போய் பாருங்க எப்படி தருமா இருக்குது, வெளியில் போய் சம்பாரிச்சு பாருங்க, ஒரு ரூபா சம்பாரிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய லேடிஸ் வந்து இதையெல்லாம் உணர்ந்திருப்பீங்க, புரியுதுங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடை வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், கடையையும் பார்க்கணும். எனக்கு ஒரு நாள் எழுந்ததுமே என்னென்ன வேலைகள்லாம் நான் செய்வேன் அப்படின்னாக்கா, காலையில் எழுந்த உடனே ஒரு டீயை போட்டு குடிப்பேன். காலையிலனா சீக்கிரமாலாம் எழுந்துக்க மாட்டேன், என்னால் முடியாது. ஏன்னா நான் தூங்குறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு மணிக்கு நான் தூங்குவேன். மூணு மணிக்கு மூணு ரெண்டரை மூணு அதிகபட்சம் எனக்கு தூக்கம் நல்லா வந்துருச்சு அப்படின்னாக்கா எல்லாத்தையும் போட்டுட்டு கடையிலேருந்து வந்து எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு கூட நான் படுத்து தூங்கிடுவேன். முடியல முடியாத பட்சத்தில் தான். அப்படி இல்லைனாக்கா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாம் சு எல்லாத்தையும் எது சூடு பண்ணணுமோ எல்லாத்தையும் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறமா நானும் போய் குளிச்சுட்டு ஒரு டீ முடிஞ்சாக்கா போட்டு குடிச்சிட்டு அப்புறமா தான் கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு அப்புறமா தான் நான் தூங்குவேன். எழுந்துக்கிறது வந்து ஒரு eight thirty nine o'clock அப்படி தான் எழுந்துக்க முடியும். எந்திரிக்கும் போதே வந்து ஃப்ரெஷ்ஷாலாம் எந்திரிக்க முடியாது. கடை வேலை அப்படிங்கும்போது உடம்பெல்லாம் வலிக்கும். அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே என்னது ரணம் மாதிரி இருக்குன்னுவாங்கல்ல, ரணம் மாதிரி இருக்கும், அப்படியே வலிக்கும், பெயின் அப்படியே வலிக்கும். அந்த பெயினை வந்து அதை கரெக்டாக கொஞ்ச நேரம் வந்து நான் உக்காந்து உக்காந்து சின்ன சின்ன வேலைகளாக தான் நான் செய்வேன். உட்காந்து உட்காந்து சின்ன சின்ன வேலைகளாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலைகள் எல்லாமே வந்து செய்வேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா, மிஷினில் வந்து துணி போடணும் அப்படின்னாக்கா வாஷிங் மிஷினில் வந்து துணி போடுவேன். அதே போல் பாத்திரம் தேய்க்கணும் அப்படின்னாக்கா அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாத்திரம் தேய்க்க முடியும். காலையில் வந்து எங்கள் வீட்டில் வீட்டு ச காலையில் சமைக்க மாட்டேன், மத்தியானமாக தான் சமைப்பேன். மத்தியானம் ஏதாவது சமைச்சிட்டு அதுக்கப்புறம் கடை வேலையை ஸ்டார்ட் பண்ணணும், கடை தெருவுக்கு போகணும். இந்த இப்போ வந்து பாருங்கள், வெஜிடபிள் ரைஸ்க்கு தான் இதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாப்பாவும் நோன்பு கிடையாது, நானும் நோன்பு கிடையாது. உடம்பு சரியில்லாதனால நாங்கள் நோன்பு இல்லை இன்றைக்கி. பாப்பாவுக்கும் ரெண்டு மூணு நாள் ஆகும் நோன்பு இருக்கிறதுக்கு. எனக்கும் உடம்பு, நான் கடை கடை வேலை பார்க்குறனால என்னால் வந்து வீட்டு வீட்டு வேலை கடை வேலையெல்லாம் பார்க்குறனால என்னால் நோம்பெல்லாம் இருக்க முடியாது. எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா நோன்பு இருக்கிறா, அவளுக்கு இன்றைக்கி உடம்பு நல்லா இல்லை, அதனால் நோன்பு இன்றைக்கி கிடையாது. அதனால் எனக்கு வெஜிடபிள் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வெஜிடபிள் ரைஸ்க்காக எடுத்து வச்சுருக்கேன். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் சாப்பிட்டேன்னா ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக நான் தூங்கணும்னு நினப்பேன். படுத்தாவது இருக்கணும், ஏன்னா அப்போ தான் கடையில் போய் நம்மளால் நிற்க முடியும். படுத்துட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா கடை தெருவுக்கு போகணும். கடை தெருவுக்கு போயிட்டு அன்னன்னைக்கு என்ன வேணுமோ, கடைக்கு வந்து அன்னன்னைக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு திரும்ப வந்து பார்த்திங்கனாக்கா க கடைக்கு வந்து அரிசி ஊற போடணும் தோசைக்கு. சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் வைக்கணுங்க. இது வந்து ஃபஸ்ட் ஆஃப்லேயே காலையிலே முடிஞ்சதுன்னா துணி துவைச்சிக்கிட்டே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையை வந்து செஞ்சிருவேன். துணி துணி துவைச்சிட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு அப்படியே பார்த்துக்குவேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து வீடெல்லாம் அப்பப்போ வந்து அப்படியே க்ளீன் பண்ணிக்குவேன். என்னென்னா வந்து இது வந்து கொஞ்சம் சின்ன வீடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட் இருந்தது வந்து மூணு பெட்ரூம் வீடு, இது வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொருட்கள்லாம் வந்து அங்கங்கே கீழே வைக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வந்து கட்டப்பையில் வந்து கொஞ்சம் பொருட்கள் வந்து கீழே வைக்கிற மாதிரி தான் இருக்குது. நானும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுன்னா அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். அப்போ தான் வீடு ஒரே மாதிரியே க்ளீனாகவே இருந்தது அப்படின்னாக்கா அது இது கிடையாது. நம்ம வந்து புழக்கம் பண்ணிகிட்ருக்கோம், சமைக்கிறோம். எப்போ ஒரு வீட்டில் சமைக்கிறோம் கொள்கிறோன்னா எல்லா பொருளும் வந்து செதஞ்சு தான் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு six thirty seven o'clock ஆகிடும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அறக்க பறக்க எடுத்துக்கிட்டு, பாப்பா இருந்ததுன்னா பாப்பா கொண்டு போய் எல்லாத்தையும் கடையில் கொண்டு போய் வைப்பாங்க. ஒரு சில இடத்துல வீட்லேயும் கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா பொருளையும் கொண்டு போய் வீட்டிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் கடை போட்டால் நல்லா ஓடும். ஆனால் செவன் தேர்ட்டிக்கு முடியல என்னால். எயிட்டு எயிட் ஓ கிளாக்கு எட்டு மணிக்கு போட்டால் கூட பரவாயில்ல, எயிட் தேர்ட்டி அப்படி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக தான் ஓடும், புரியுதுங்களா?
அதுக்கப்புறமா நம்ம அங்கேயும் நிக்கணும். கடையில வந்து ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் நிக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு மணி ஆகும். ஒரு மணிக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் படுக்கும்போது மணி வந்து மூணு மணி. மூணு மணிக்கு படுத்து நான் வந்து ஒரு எட்டு மணி, ஒம்பது மணிக்கு எழணும். நான் தூங்குறதே அதிகபட்சம் தூங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா, நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் தான் நான் தூங்குறேன். தூக்கம் வந்து கிடையாது. ஹோட்டல் தொழில் வந்து கொஞ்சம் கஷ்டமானது தான். புரியுதுங்களா? இப்போதைக்கு என்னோட ஃபேமிலி ரன் ஆகணும் அப்படின்னாக்கா, இந்த ஹோட்டல் தொழில் மட்டும்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது ஒரு அதர் இன்கமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பெருசா ஒண்ணும் எனக்கு அதில கை குடுக்கல அப்படி தான் நான் சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னால வந்து சரிவர வீடியோ போட முடியல. தினைக்கும் என்னால வீடியோஸ்லாம் பண்ண முடியல. ஆ அதுதான் நான் சொல்லுவேன். அதேபோல இப்ப வந்து மசாலா பொருட்கள் வந்து ஆன்லைன்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கு எல்லாமே வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்க. சிறு யூடியூபர்ஸ்க்கு தான் நீங்க வந்து அ சப்போர்ட் பண்ணணும். ஆ இப்படிதாங்க போகுது. தினைக்கும் என் வேலை வந்து இப்படிதான் போகுது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ போய் சமைக்க போறேன். துணி துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கிற வேலையெல்லாம் இருக்குது. சரி, அதுக்கு நடுவில் வந்து ஒரு வீடியோவாக நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னுட்டு, இனிமேல் டெய்லி வந்து இப்படி தாங்க ரொட்டீன் வீடியோ தான் வரும். நான் என்ன வேலை பார்க்க போகிறேன், என்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறதான் வீடியோவாக நான் போடுவேன். என்னால் வந்து இப்போ குக்கிங் வீடியோலாம் எடுக்க முடியாதுங்க. ஏன்னா நேரம் கிடையாது. அதெல்லாம் குக்கிங் வீடியோ எடுக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். என்னால் வந்து கண்டென்ட் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து கொஞ்சம் கடன் சுமைகள் அதிகங்க. அதனால என்னால் எதை பற்றியுமே யோசிக்க முடியல. நான் எப்படி கடன்லேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கிறேன். ஒரு குடும்ப பெண்ணாக நான் எப்படி இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படி தான் நான் யோசிப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பாரத்தை வந்து யார்கிட்டையும் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படி தான் நான் நினப்பேன். ஆனால் என்ன நினைக்கும் போதே எனக்கு பெருமையாக தாங்க இருக்கும். நம்ம வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து நம் நம்மளால் முடியுது, கடவுள் வந்து அந்த வலிமையை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். எல்லாமே சரியாகுங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லாமே சரியாகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.